நண்பர்கள் வணக்கம். இனிமே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 4 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 4 மாடுகளுமே சினை மாடுகளாக ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF plus Jersey கிராஸில் ஒரு செம்பூத்து காரி சிட்ட மாடுங்க. நெத்தி வெளியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று இரண்டாவது கன்று, தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்கு. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. நல்ல நீட்டு போக்கில் ஒரு தெளிவான மாடுங்க. HF கிராஸில் மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து ஒரு 12 லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவைத்திறன் கறந்த மாடுங்க. ஒரு 6-5 11 லிட்டர் வரைக்கும் வந்தோம்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா மடி செட் இருக்குது. ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-6 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 43,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. ஒரு செம்பூத்து காரிச்சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடு, எல்லா கிழமையும் தாங்குற மாதிரி வேணும். கடைப்பள்ளில் வாங்கி குறைஞ்ச 4-5 ஈத்து கறக்கிற மாதிரி வேணும், நல்லா மடிசட்டில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டில் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா HFல ஒரு டாப் குவாலிட்டியான மாடுங்க. நல்ல கலர் பேட்சில் நல்ல கலர்ஃபுல்லான மாடு, நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. நல்லா பால் கும்பு அமைப்பில் நல்ல கறவை வர்க்கத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் HFல இந்த குவாலிட்டியில் மாடு கிடைக்கிது ரொம்ப ரொம்ப ரேருங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குது. நல்ல நீட்டு போக்கு, வாட்டர் சாட்டம் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா முன்மடியில் எடுத்துருக்குதுங்க. ஒரு 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் நல்ல ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்களாம் வந்து தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இல்லை ஒரே ஒரே மாடாக இருந்தாலும் நல்ல குவாலிட்டியான மாடாக வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் ஒரு 15லேருந்து 16 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 8 7 15 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு கறவை தரம்னு சொல்கிறோம். அது வந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 8 16 லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணால் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடான் தரத்திலுக்கு நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் அதுக்கு மேலே கூட வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க.
குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 65,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு இந்த மாட்டோட விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸில் ஒரு போடி டைப் மாடுங்க. காரி சட்டியில் நல்ல மூலட்சணமான மாடு. நெத்தி வேலையில் இந்த மாடுமே ஒரு அழகான மாடுன்னே சொல்லாங்க. பல் வந்து இப்போ கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. இரண்டு கன்று தான் வந்து இப்போ போட்டுருதுங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. இப்போ நல்லா மடி எடுத்திருக்கு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லா ஃபுல்லாக மடி வரும். இரண்டாவது ஈத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. போடி டைப்பில் ஒரு ஹெச்எஃப் கிராஸில் ஒரு பக்காவான குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல் வந்து போனால் கடைப்பல் முளைப்பு. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. 9 மாதம் சினை நிறைவு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்திலே ஒரு நாளைக்கு ஒரு 7, 6, 13 வரைக்கும் கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 12, 13க்கு கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 43,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சுத்த காரி மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. கிளிக்கோம் டைப்பில் நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடும் கூடுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு தாங்க. வயல் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் இருக்குது. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. நல்ல மடி எடுக்கும். இப்போ என்ன மடி கம்மியாக இருக்கலாம். கன்று போகிற டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையோட லாபத்துக்கு விற்கிற அளவுக்கு மாடு தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கறவை வந்து பார்த்தீங்கன்னா தலையத்திலே கறவை கறந்துருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குது. இந்த இதில் தாராளமாக அதே கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 50,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த 4 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த 4 மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றதுக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க.
இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.